நம்மளை welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9/9/2025 இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை. கண்டிப்பாக ஒரு அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். எல்லாரும் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட ஒரு மேன்மையான பலன்கள் இருக்கும். கண்டிப்பாக வந்து இன்றைக்கி நான் என்ன சொல்கிறேன்னா, செவ்வாய்க்கிழமை நாளுகளில் முருகன் கோயிலுடைய வழிபாடுங்கிறது ரொம்ப சிறப்பு. அதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா அதனுடைய நாளுடைய கிழமை நாதனுடைய வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கிழமைநாதனை வச்சாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கிழமைநாதனை வழிபடும்போது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸ்ட்ரைட்டாகவே நம்ம கோச்சார பலன்களுக்கு வந்துடலாம், சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும், ஒவ்வொரு ராசினா மேசம் முதல் மீனம் வரைக்கும். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியான நிறம் வெளிர் பச்சை, சரிங்களா? வெளிர் பச்சைங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் ஈடேறும் நாளாகும். அதே மாதிரி வாதங்களை தவிர்க்கக்கூடிய நாளாகும், வாக்குவாதங்களை தவிர்க்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி சிந்தனைகள் செயல்படும் நாளாகவும், சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும், சிந்தனைகளை கவனிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. நீங்கள் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வெளியூர் தொடர்பான பயணங்கள் ஈடேறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி இன்று பற்றி மேன்மையான பலன்கள், அதாவது வீண் வாக்குவாதம் மட்டும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு மேன்மையான பலன்கள் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் சுபகாரிய தொடர்பான செலவுகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த சில வரவுகள் மூலமும் சேமிப்பும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வந்து விடாமுயற்சி கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முடிவுகள்லாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளிர் பச்சை, வெளிர் பச்சைங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 8-3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும், சரிங்களா? 8-3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு அதே தான் வடக்கு திசை வந்து சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வந்து நீலம், சரிங்களா? அதே மாதிரி செலவுகள் அதிகரிக்கும் நாளாகவும், வரவுகள் அதிகரிக்கும் நாளாகவும், மாற்றங்கள் பிறக்கும் நாளாகவும் இருக்குது. குடும்பத்தினருடன் வந்து உங்களுக்கு மதிப்பு உயரும் நாளாகும். அதே மாதிரி செல்வாக்கு அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கு பிரச்சனை சார்ந்த தொடர்புகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சொத்துக்கள் மூலம் வரவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பதவி உயர்வு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் விருப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சில பொருட்கள் தவறி காணாமல் போயிருந்த பொருள் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மனதுக்கு பிடித்தமான ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கு நாள் ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. சிறு சிறு மாற்றங்கள் செய்து உங்களுக்கு வெற்றி காண்பதற்கான நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வந்து நீலம். அதே மாதிரி உங்களுக்கு 4 8 அப்படிங்கிறது, அதாவது 4 + 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு நீலம் வந்து நீல நிறம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான நிறமாக இருக்கும். அதே மாதிரி அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வந்து பச்சை நிறம். சரிங்களா? தடைகள் விலகும் நாளாகவும், அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆதாயம் உண்டான நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். அதே மாதிரி செயல்களில் இருந்த தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் விலகிறதுக்கும் உடன் பிறந்தவர்களுடைய துணை நிற்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. துணை நிற்பார்கள், உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. உங்களுக்கு சில மூலதனங்கள் ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கு ஏற்பட்ட புரிதல்கள் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளியூர் தொடர்பான வெளியூர் சம்மந்தமான விஷயங்கள்லேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வெளியூர் போக்குவரத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மகிழ்ச்சிகரமான தகவல்கள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமாக திசை தெற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 7 + 3 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசி. கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடகிழக்கு, ராசியா நிறம் வந்து சில்வர் நிறம். சரிங்களா? ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும், அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகும், ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. சகோதர வழியில் ஒத்துமை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து சில பணிகளில் விரைவாக செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொடுக்கல் வாங்கலில் புதிய அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் சில மாற்றங்கள் மூலயமா சூழல்கள் அமைதியான ஒரு சூழல்கள் உருவாகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஊழியர்களுக்கும் அதாவது ஊழியர்களுக்கு வந்து அதிகமான ஊதியங்கள் கொடுத்து மகிழ்ச்சிகரக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆதரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஊழியர்கள் மூலியமாக உங்களுக்கு அதிகமான வருவாய் ஈட்டக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதாவது உங்களுக்கு வேலை செய்கிற பணியாட்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து அதிகமாக வருவாய் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை என்ன? வடகிழக்கு, ராசியா நிறம் சில்வர். சரிங்களா? அதே மாதிரி 6 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 6 + 5ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசைன்னா தென்மேற்கு திசை வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். தென்மேற்கு தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் கடகத்துக்கு. அதே மாதிரி அடுத்து சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். சாம்பல் நிறம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வாதங்களை வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ஏற்ற இறக்கமான நாளாகவும் வேறுபாடுகள் நீங்கும் நாளாகவும் இருக்குது. புதிய நபர்களுடைய தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு நண்பர்கள் மூலியமாக அலைச்சல்கள் உருவாகிறதுக்கும் புதிய அனுபவங்கள் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பணவரவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள் தொடர்பான விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வண்டி செலவுகள், வண்டி வாகனங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உடன் பிறந்தார்களுடைய வழியில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் வந்து சாம்பல் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு 7 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசைன்னா தெற்கு, ராசியா நிறம் வந்து இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வேறுபாடுகள் குறையிறக்கும், அன்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எண்ணங்கள் நிறைவேறக்கும் ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அமைதியான சூழல்களை உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உறவினர் இருந்த இந்த கருத்து வேறுபாடு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுபகாரியங்கள் பேச்சுக்கள்லாம் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கிறதுக்கான கைகூடி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கலகலப்பான பேச்சுக்கள் மூலியமாக இன்றைய நாள் வட்டாரங்கள் அதிகரிக்கிற, நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கிறதுக்கும், கணவன் மனைவியுடைய அன்பு அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதிக அலைச்சல்களும் நிறைவேறக்கூடிய நாளாக, சஞ்சலங்கள் அலைச்சல்கள் இருக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி 6 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 6 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை தெற்கு திசை தான் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துலாம். துலாம் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வந்து நீலம். சரிங்களா? நீல நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மதிப்பு உயரும் நாளாகும். அதே மாதிரி சிந்தித்து செயல்படக்கூடிய நாள், மேன்மை அதிகரிக்கும் நாளாகும். நெருக்கமானவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு மதிப்பளிக்கக்கூடிய நாளாகும். பயணங்களில் மூலம் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், உறவுகள் பற்றி புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படுறது ரொம்ப நல்லது. கால்நடை பணிகளில் மேன்மை உண்டாக இருக்கும். வெளியூர் வட்டார பழக்க வழக்கங்களில் மதிப்பு உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபார பணிகளில் மேன்மை அடையிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சுப நிகழ்ச்சியான நிறைந்த நாளாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளில் சென்று வரக்கூடிய காலமாகவும் இருக்குது. சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வந்து நீல நிறம். சரிங்களா? அதே மாதிரி +4 8 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகத்துக்கு வந்து அனுகூலமான திசை வந்து தென்கிழக்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள். சரிங்களா? ஒத்துழைப்புகள் நல்கும் நாளாகவும், அனுபவங்கள் ஏற்படும் நாளாகவும், அதே மாதிரி ஆர்வமான நாளாகவும் இருக்குது. அதே உடன் பிறந்தவருடைய ஆதாயம் உங்களுக்கு உடன் இருக்கும். அக்கம் பக்கத்தினருடைய இருப்புகளும் உழைப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளியுறவு தொடர்பான வம்பு வழக்குகள் கொஞ்சம் சாதிக்காமல் இருக்கிறது நல்லது. ஏதாவது ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது, ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா அதில் தலையிடாமல் இருக்கிறது இன்னைக்கு நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதேமாதிரி புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். உடல் சார்ந்த ஆரோக்கிய மேம்பாடுகள் கவனம் தேவை. வித்தியாசமான கற்பனைகள் மூலமாக குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்வி சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் இல்லாமல் போவதும் கொஞ்சம் தாமதமான கல்வியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு. சரிங்களா? சாரி, தென்கிழக்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து கூட்டு முயற்சினால இன்றைய நாள் வெற்றி காண்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 5 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. உடல் நலத்தையும் கொஞ்சம் பாதுகாத்துக்கணும். ஏன்னா 5 4ன்னு வந்துருச்சு இல்லையா, அதனால். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வந்து அடர் நீலம். சரிங்களா? புரிதல் அதிகரிக்கும் நாளாகவும், மாற்றம் அதிகரிக்கும் நாளாகவும், அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உறவினர்கள் பற்றி புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி செயல்பாடுகள் மூலம் நன்மைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நண்பர்களால் சில மாற்றங்களும் தருணங்கள் ஏற்படுறதுக்கும், விரயங்கள் ஏற்படுறதுக்கும், முதலீடுகளில் கொஞ்சம் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகிறதுக்கும் இதனால் வாய்ப்பு இருக்குது. புதிய அனுபவங்கள் ஏற்படுறதுக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, சுப நிகழ்ச்சிகளையும் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு. ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடர் பச்சை. சரிங்களா? புரிதல் ஏற்படும் நாளாக இருக்குது. சரிங்களா? அதை நீங்கள் கவனம் பார்த்துங்க. அதே மாதிரி 3 + 4 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகர ராசி. மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு. ராசியான நிறம் வந்து நீலம். அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி தேடல் உண்டான நாளாகவும் மாற்றங்கள் ஏற்படும் நாளாக இருக்குது. அதே மாதிரி முயற்சிகள் அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வரவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில தாமதங்கள் இருந்தாலும் மனதில் புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும், தேடல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பிரபலமான அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலையாட்கள் ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விமர்சனங்கள் பேச்சுக்களை தோன்றி மறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறுகிய தூர பயணங்கள் மூலமாக மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் இன்றைய நாளில் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை என்ன? தெற்கு. ராசியா நிறம் வந்து உங்களுக்கு நீலம் நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 4 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு. ராசியான நிறம் வந்து வெளிர் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசைன்னா உங்களுக்கு வெளிர் பச்சை. அதே மாதிரி மேன்மை உண்டான நாளாகும், மனக்கசப்புகள் நீங்கும் நாளாகவும், வரவுகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. ஒரு சில வரவுகள் தாமதமாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சில வரவுகள் வந்தாலும் ஒரு சில வரவுகள் தாமதமாக இருக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தீவிரமான வேலைப்பளு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த நாள் வந்து நினைத்த அத்தியாவசிய பொருட்கள் தேவை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களுடைய இடத்தில் இருந்த சஞ்சலங்கள், மனக்கசப்புகள், புதிய நபர்களுடைய நட்பு பாராட்டுவது இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வியாபாரத்தில் வரவுகள் கொஞ்சம் தாமதமாக இருக்கும். சில சிக்கல்கள் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு. ராசியான நிறம் வெளிர் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி 8 7 இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நண்பர்களை நம்பாதீர்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு. ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும், கருத்துக்கள் கவனம் தேவை. அதே மாதிரி குழப்பங்கள் மறையும் நாளாகும். புதிய முயற்சிகளில் சிந்தனைகள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் செய்து தோன்றி மறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மாற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கருத்து வேறுபாடுகள் தவிர்க்கிறது நம்மளது. வியாபார நிமித்தமான பயணங்கள் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சக ஊழியர்களுடைய அன்பு பாராட்டுவதும் ரொம்ப சுகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மனசில் சஞ்சலங்கள் இருந்தாலும் அது சிந்தனைகள் மூலியமாக குறுகிய காலங்களுக்கு உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய நாளாக இருக்கும். அது சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மாதிரி இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்குது. அசதிகள் நிறைவேறக்கான வாய்ப்பு, மனசில் அசதி, உடல் சார்ந்த சோர்வுகள் அதிகரிக்கும் இன்றைய நல்ல வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு. ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை நிறம். பச்சை நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி யாருக்கெல்லாம் இன்றைக்கி சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். சந்திராஷ்டமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ சந்திரன் வந்து மீன ராசியில் இருக்கிறார். அப்போ மீன ராசிலேருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8வது ராசியில் வந்து சந்திரன் வந்து மறைவார். சரிங்களா? அப்போ 8வது ராசி அப்படின்னா நான் உங்களுக்கு கணக்கு வச்சுங்க, 8லேருந்து வச்சுங்க 1 2 3 4 5 6 7 8. அப்போ துலாம் ராசிக்கு வந்து இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாளில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்? கோயிலுக்கு போகணும், மனசை ரொம்ப அமைதியாக வச்சுக்கணும். அப்போ வந்து என்ன மாதிரி நிறைய குழப்பங்கள் வரும். அந்த குழப்பங்கள்லாம் தவிர்க்கணும். இன்றைக்கி மட்டும்தான் அது இருக்கும். அதனால் நீங்கள் நாளைக்கு நாளான்னைக்கெலாம் அது இருக்காது. அதனால் அதை ஒரி பண்ணிக்க வேணாம். இதுக்காகவே வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை போட்டு ப்ரெஷர் ஏற்றி மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருப்போம். அதெல்லாம் கிடையாது. சந்திராஷ்டம நாள்களில் மட்டும் மாதத்தில் ஒரு 2 டைம், மாதத்தில் 2 டைம் மட்டும், மாதத்தில் ஒரு 2 நாள் மட்டும், மாதத்தில் 2 நாள் மட்டும் நமக்கு இந்த மனசு ரொம்ப ஃபீலிங் ஆகும். ஏதாவது ஒரு வித்தியாசமான செயல்பாடுகள் நமக்கு தோன்றிக்கிட்டே இருக்கும். நம்ம மனசில் இனம் புரியாத கவலைகள் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது அந்த அன்னைக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கும் ரொம்ப நல்லது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.